என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இருபத்தி மூணு
இருபத்தி மூணுங்களா? எத்தனை கிலோ வருங்கண்ணா?
இருபத்தஞ்சு கிலோ கூடாதுங்க. எங்க எங்க கணிப்பு இருபத்தி ஏழு கிலோ வரும்.
கறிங்களா?
கறி கறி
கறி இருபத்தேழு கிலோ வருங்களா? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கலான்னுக்கிறீங்கண்ணா? என்ன விலைண்ணா கொடுத்துடலான்னு இருக்கீங்க? பத்தொம்பது ரூபாண்ணா கொடுத்துடலான்னு இருக்கீங்களா? அக்கா, வியாபாரியாங்க்கா? நிறைய ஆட்டுக்குட்டி வச்சுங்களா? இப்போ ஆட்டுக்குட்டிலாம் வேணா உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாக்கா? சத்தமாக சொல்லுங்கக்கா.
வாங்க மேப் வாங்க.
என்ன விலைண்ணா? ஒன்பது ரூபாங்களா? ஒன்பது ஐநூறா? என்ன ரக ஆடு இது? ஆடு ரகம் கொடியாடுங்களா? எல்லாம் கெடாவாங்கண்ணா? எல்லாமே கெடாவா? ஒட்டையாடுங்களா? யாரா விலை கேட்டாங்களாண்ணா? யாரா விலை கேட்டாங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க? எட்டு ரூபாய்க்கா?
அதனால சொல்றேன் போ. இல்லை, நான் ஓட்டு விடுதான், அதனால சொல்றேன். ஆமா, கெடாவில் மார்க் ஒன்று நான் பொய் சொல்லல.
ரெண்டு ரூபா.
இது மூணு, இது கிடாயு. மனசாக நான் சொல்லி கொடுக்குறேன் போ. போ.
கொடியாட்டு விட்டு ஆடு. இது மூணு ரூபா சொன்னேன். அம்மா, நம்மகிட்ட நாட்டு விட்டு வேணுமா? இந்தா நான் தரேன். ரெண்டாயிரத்தி முந்நூறுவா சொன்னேன், ரெண்டாயிரத்தி அறநூறுவா கூட போ. ஆ.
எவ்வளோ இருந்துண்ணா வச்சுருக்கீங்க ஆட்டுக்குட்டி?
நான் ஆயிரம் ரூபாய் இருக்குண்ணா.
ஆயிரம் ரூபாலேருந்து இருக்குங்களா? பரவாயில்ல. kunnathur ல இருந்தீங்க.
ஆமாம்,
வேற எந்த சந்தைக்கு போகிறீங்க?
ரெகுலர் சந்தை இருக்குது, டெய்லியும் சந்தை இருக்குது.
டெய்லியும் சந்தை இதை மாற்றி மாற்றி போக வேண்டியதான். எதுண்ணா ஆயிரம் ரூபா குட்டி எதுண்ணா?
இது ஆயிரம் ரூபாய் பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டிங்களா?
ஆமாம், பொட்டைக்குட்டி ஆயிரம் ரூபாய்.
ஆ,
கிடா குட்டி இதே கிடா குட்டி எடுத்தீங்கன்னா ரெண்டு ரூபா வரும்.
இதே கெடா குட்டி ரெண்டு ரூபாங்களா?
ஆமாம், குட்டி அந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் விலை குறைஞ்சு தான் இருக்கும்.
இப்போ இந்த புரட்டாசிங்கிறதுனால
ஆமாம், புரட்டாசி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை வரையும் தான் குறையும் குறையும்.
இல்லையா? அடுத்து தீபாவளி வருதே. ஓ, இது குட்டிங்களுக்கு இது இல்லை.
தீபாவளியே வந்தாலும் இது என்ன, இது குட்டிகளுக்கு ரேட்டு குறைஞ்சிரும்.
சரி சரி. வியாபாரம்லாம் எப்படிங்கண்ணா?
இது நல்லா தான் போகுது, மழை பெய்யுது இருக்குல்ல.
டல்லாக தான் போயிட்டு இருக்குது. மழை வேறையா?
ஆமாம்,
மழை புரட்டாசி எல்லாம் சேர்ந்துருச்சா? நிறையா கொண்டு வந்தீங்களா? இப்போ தான் வந்தீங்களா?
நாலு மணிக்கு தான் வந்தோம். நாலு மணிக்கு வந்தோம்.
என்ன விலைங்கண்ணா? பதினாலு ரூபாண்ணா. எத்தனை வருஷம் ஆடுங்கண்ணா? ரெண்டு வருஷம் ஆடுங்களா? ரெண்டு பல்லு ஆடுங்களா? எட்டு பல்லு. எத்தனை கிலோ வருங்கண்ணா? பதினஞ்சு கிலோ வருங்க. கறி பதினஞ்சு கிலோ வரும். யாராவது விலை கேட்டாங்களாண்ணா? எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கண்ணா? பதினொன்று இருக்கீங்களா? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு? ஓ, சொல்கிறதும் பதினாலு பதினாலே கொடுக்கல இருக்கீங்களா? பதிமூணு ரூபா தான் கொடுத்துருங்க. எவ்வளோம்மா குட்டிலா? குட்டிலா எவ்வளோங்கம்மா? ரெண்டரை மூன்றரை எல்லாம் அப்படியே ரிவ ரிவர்ஸில் வரீங்க. எவ்வளோலேருந்து இருக்கு இந்த குட்டிலாம்? எவ்வளோம்மா இந்த குட்டி? எவ்வளோம்மா? கெடா குட்டியா?
பாரு, வீடியோ கரெக்டா பாரு, நிறைய வீடியோ அட்டன் பண்ணிருப்பாங்க இருக்குது பக்காவா.
ஆமாம் ஆமாம், அதான் நிறைய பேர் வராங்க இல்லைங்களா? என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இருபத்தி மூணுங்க.
இருபத்தி மூணுங்களா? எத்தனை கிலோ வருங்கண்ணா?
ஒரு இருபத்தஞ்சு கிலோ கூடாதுங்க. எங்க கணி எங்க கணிப்பு இருபத்தி ஏழு கிலோ வராங்க.
கறிங்களா?
கறி கறி
கறி இருபத்தேழு கிலோ வருங்களா? என்ன விலை சொல்கிறீங்க?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணுங்களா? யாராவது விலை கேட்டாங்களாண்ணா?
எனக்கு எல்லாம் கேட்டுக்கிறாங்க.
எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கண்ணா?
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க, இருபது ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க, இருபத்தொரு ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க. அது அவங்க சௌகரியம்.
நீங்கள் இருபத்தி மூணு தான் கொடுக்கலான்றீங்களா?
இருபத்தி மூணு ரூபா சொல்ல நீங்க வந்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருவோம். ஏன் ஏன்னா பத்தஞ்சு அடிச்சாங்க. ஏன்னா இன்னும் பல்லு போடல, ஒன்பது மாசம் தான் ஆச்சு.
ஒம்பது மாதம் ஆச்சுங்களா?
ஒன்பது மாசம் தான் ஆச்சு.
அண்ணா கொடுக்குறீங்களா? என்ன விலைங்கண்ணா?
நான் மூணுங்களா? ரெண்டரை சொன்னாங்க.
ரெண்டரைங்களா?
குட்டிங்க குட்டி ஒன்று ரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்றுங்களா? பொட்டை குட்டிங்களா?
கடாய் கடாய் ஒன்று பெருக்கடை ஒன்று.
கெடா குட்டிங்களா? யாராவது விலை கேட்டாங்களாண்ணா?
விலை கம்மியாக கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. மழை வேயங்காட்டி
ஆ
கம்மியாக காட்டுல வாங்குங்க.
இப்போ பொட்டாடு கெடாங்கண்ணா. என்ன விலைங்கண்ணா? என்ன விலை? இருபது ரூபாங்களா? எத்தனை கிலோ வருங்கண்ணா? முப்பது கிலோ வருங்களா? இருபத்தஞ்சு டு முப்பது வரும். யாராவது விலை கேட்டாங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க?
நாளைக்கு வேணும் பதினேழு.
பதினேழுக்குங்களா? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கலான்னுக்கிறீங்கண்ணா? என்ன விலைண்ணா கொடுத்துடலான்னு இருக்கீங்க?
பத்தொம்பது ரூபான்னு கொடுத்துடலாம்.
பத்தொம்பது ரூபாண்ணா கொடுத்துடலான்னு இருக்கீங்க. என்ன விலைங்கண்ணா குட்டிலாம்?
ஆறரையா சொல்லுங்க.
ஆறரையா? என்ன விலைண்ணா? இல்லை என்ன விலை?
என்னங்க?
என்ன விலை?
ஜோடி பதிமூன்றரை சொன்ன சார். பதிமூன்றரை பதினாலு
ஜோடி பதிமூன்று ரூபா பதினாலா? இல்லை பொட்டை பொட்டாடுங்களா? பொட்டாடா கெடாடுங்களா?
கடா பிறவை எல்லாமே இருக்கு.
எல்லாமே கலந்தா இருக்கு. எத்தனை மாதத்துக்கு குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
இப்போ இது எத்தனை மாதத்துக்கு குட்டி?
மூணு மாதங்களா? ஆறரை சொல்கிறீங்களா?
என்னங்க?
ஆ ஆறரை சொல்கிறீங்களா? ஜோடி பதிமூணா?
ம், ஆறா ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரத்தி ஐநூறு.
அதை போய் வாங்கி இந்த இந்த ஆடு இந்த ஆடு அந்த ஆடு ஒண்ணு ஏமா ரைட்ல ஒரே ரேத்துலயே நான் அஞ்சரையா கொடுப்பேன். போனாலும் இந்த ஆட்டை சொல்லு. அது எங்கடா தரது எனக்கு சாவடிக்கிறீங்க. ஆறு ரூபாய் கீழாகாதுங்க ஐயா, ஏன் சும்மா பேச.
எவ்வளோண்ணா குட்டிலாம்? குட்டிலாம் எவ்வளோங்கண்ணா? ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுங்களா? அண்ணா
நரிக்கல்பட்டி வந்து இன்னைக்கு நைட்லேருந்து ஆடு கூடும்னா நாளைக்கு காலையில் சந்தை மெயின்.
நாளை காலையில் சந்தையா?
ஆனால் நைட்லேருந்து ஆடு இருக்கும் சந்தையில்.
நைட்லேருந்து ஆர்டர் இருக்கும் நரிக்கல்பட்டியில்.
நைட்லேருந்து ஆடு நரிக்கல்பட்டி.
குண்டடம்
குண்டடம் அதே மாதிரி நைட்லேருந்து ஆடு இருக்குமா, நாளைக்கு காலையில் சந்தை தான்.
இன்னைக்கே தானா? அதுவும் இன்னைக்கு தானா?
ஆ இன்னைக்கு தான். இன்னைக்குனா இன்னைக்கு நைட் நான் காலை சந்தை வியாபாரி எல்லாமே நைட்டே கிளம்பி போயிடுவாங்க, நேரத்துக்கு கிளம்பி போயிடுவாங்க.
காலையில் ஆனால் நேரத்தில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு போனால் பார்க்கலாம் ரெண்டு ஏரியாலையும்.
ஆ அஞ்சு மணி ஆறு ஆ இல்லை ரெண்டு ஏரியா அஞ்சு மணி ஆறு மணி இருந்தால் பார்க்கலாம்.
அப்போ பத்து மணிக்கு மேலே தான் மாட்டு சந்தையா?
இல்லை அதான் நைட்லேயே கூடிருங்கண்ணா மாடு.
ரெண்டுமே பொட்டை குட்டியாண்ணா? என்ன விலைங்கண்ணா?
ரெண்டரை சொல்றேன்.
ரெண்டரை சொல்கிறீங்களா?
நான் தானே தங்க சொல்லிட்டு நான் இவ்வளோ தூரம் சொல்லியுமே நீ கேட்க மாட்டேங்கிறீங்கன்னா நீ மூட்டு குடிண்ணா மூட்டு குடி கேளு, அங்கே கேட்டு பாட்டு வந்து கேளு. இன்னைக்கு நான் கேட்காம இருக்கேன். அதெல்லாம் வீட்டுக்கு, அதெல்லாம் வீட்டுக்கு, அதெல்லாம் வீட்டுக்கு இப்பதான் கொஞ்சம் வீட்டுல அதை வீட்டுக்கு ஆட்டல.
எவ்வளோம்மா சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க?
மூணு ரூபா சொல்லி ரெண்டு ஐநூறுல நின்றுட்டேன்.
மூணு ரூபா சொல்லி ரெண்டு ஐநூறு இல்லையா?
அஞ்சு எட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அஞ்சு குட்டி எட்டு ரூபாய் கேட்குறாங்களா? அக்கா எவ்வளோங்கக்கா குட்டி? குட்டி எவ்வளோங்கக்கா?
நாலரை.
நாலரை
இந்த கெடாவுக்கு நாலரை வரும், ஒரு மூணு ரூபா வரும்.
மூணு ரூபாங்களா? அக்கா என் வியாபாரியாங்க்கா? நிறைய ஆட்டுக்குட்டி வச்சுங்களா? இதில் எவ்வளோங்க? எவ்வளோ இருக்குதுங்கக்கா குட்டி?
இது செம்பிளி வந்து மூணு மூன்றரை.
மூணு மூன்றுங்களா?
ஆ ரெண்டு ரெண்டரை எல்லா விலையிலுமே இருக்குது.
ரொம்ப குட்டியெல்லாம் இருக்கு. எல்லா வழியிலுமே இருக்கா?
ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு எல்லா விலையிலுமே இருக்குது.
நீங்கள் எந்த ஊருங்கக்கா?
நாங்களா எடப்பாடி.
எடப்பாடியா?
ஆமா.
ஆ, இப்போ ஆட்டுக்குட்டிலாம் வேணா உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாக்கா? சத்தமாக சொல்லுங்கக்கா.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு.
உங்கள் பேருங்கக்கா?
சித்ரா.
நம்பர் சொல்கிறேன்.
எவ்வளோண்ணா ஒரு ஆட்டுக்குட்டிக்கு? ஒரு ஆட்டுக்குட்டிக்கு எவ்வளோங்கண்ணா? இருபது ரூபாங்களா?